நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஐந்து மாதங்களான ஜோடி கிடாரி கன்றுகளுங்க. ரெண்டு கண்ணுமே வயசு வந்து அஞ்சு மாதம் ஆகுதுங்க. ரெண்டு கண்ணுமே சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா முகலட்சணமான கன்றுகளுங்க. நல்ல சிறுமூஞ்சியில் நல்ல குழி நெத்தியில் தெளிவான கண்ணாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. வால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பயிர் வாழை, நல்ல சரண வாலாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு நல்லா உடசலான உடம்பு, நல்லா நீள உயரத்தில் நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. கண்ணு தாழ் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. ஜோடி கண்ணா ஒரே மாதிரி கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்துக்கலாமுங்க. இந்த கன்று இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இந்த ஜோடி கிடாரி கன்றுகளுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கன்று வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது ஜோடியாக வாங்கி வளர்த்தணுனாலும் நீங்கள் ஜோடியாக வாங்கிக்கலாமுங்க. கன்று நல்லா உடச்சலான கன்றுங்க. நல்லா எலும்பு ஊக்கத்தில் நல்லா காலுக்கு நல்லா ஊக்கமான காலுகள் அமைப்புங்க. நல்லா நீள உயரத்தில் நல்லா சாட்டை வர மாதிரி நின்று போகான கண்ணாக இருக்குது. நாளைக்கு நல்ல மாடாக நல்லா தெளிவான மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மற்றவர்கள் நீங்கள் எடுத்து தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க. காங்கேயம் மாடுகள், கன்று மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாம் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்.